ஒரு எலைச்சி க்ரீன் கலரில் அண்ட் பார்டர் வந்து long and short border. Behamburi sarees எப்பயுமே அப்படி தான் இருக்கும். அண்ட் பல்லு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு மாதிரி ப்ளூ மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து அப்கமிங் summer க்காக நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் நிச்சயமாக வந்து ஒரு சூப்பர் டூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷனாக இருக்கும். Some it's a completely maintenance free khadi. And வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கும். அண்ட் கான்ட்ராஸ்டாக நம்ம ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக ரொம்ப எலிகண்ட்டாக தெரியும். அண்ட் கம்ப்ளீட்டாக summer க்காக நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினெட்லி இந்த மாதிரியான ஒரு sarees எல்லாமே ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். Welcome to S S R. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு சூப்பரான பேட்டர்ன். எஸ், khadi cotton இல் behamburi பேட்டர்னில் இருக்கக்கூடிய sarees தான். ஃபர்ஸ்ட் கலரே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு எலைச்சி க்ரீன் கலரில் அண்ட் பார்டர் வந்து long and short border. Behamburi sarees எப்பயுமே அப்படி தான் இருக்கும். அண்ட் பல்லு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு மாதிரி ப்ளூ மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கலர் ரொம்ப சூப்பரான ஒரு கலர் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. And next colour maroon with டார்க்கான மாம்பழ மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய கான்செப்டில் இருக்க மாதிரியான ஒரு pattern. So long and short border தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர், டார்க்கான நல்ல ஒரு அரக்கு மெரூன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி பட்டு சாரியில் வரக்கூடிய அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாங் அண்ட் ஷார்ட் பார்டர். இந்த saree எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா just four double nine free shipping Tamil Nadu. So just four double nine free shipping தமிழ்நாடுவே நீங்கள் எடுத்துக்கலாம். அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் மேம், அவ்வளோதான். நெக்ஸ்ட் டார்க்கான ஒரு க்ரீன் கலர் கான்செப்டில் ஆரஞ்சு கலரில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. Long and short border orange கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான sarees எல்லாமே ரொம்ப ரொம்ப வாவான பேட்டர்ன்ஸ், ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்குது. அண்ட் இதில் வந்து பல்லு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டில் இந்த பல்லு வந்து சூப்பரான கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் இதில் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்லுவும் கான்ட்ராஸ்ட்டும் ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன் உள்ள saree. நல்ல டார்க் க்ரீன் கலரில் இருக்குது இந்த saree எல்லாமே. Just four double nine free shipping Tamil Nadu. இப்போ நெக்ஸ்ட் ஒரு வாவான ப்ளூ கலர், நல்ல ஒரு இங்க் ப்ளூ கலரில் இருக்க saree. அதுக்கு வந்து மஞ்சள் மாம்பழ மஞ்சள் கலரில் உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான லாங் பார்டர், ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் நல்ல தாராளமாக இந்த பார்டர்ஸ் எல்லாமே இருக்குது. So long and short border கான்செப்டில் இருக்கக்கூடிய இந்த saree royal blue colour, ink blue colour. ஆக்சுவலாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா இங்க் ப்ளூ கலரில் நல்ல ஒரு மாம்பழ மஞ்சள் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன்.
செம்ம வண்டர்ஃபுல்லான ஒயிட் கலர், அதில் க்ரீன் கலர் அண்ட் ஆஷ் கலரில் இருக்க மாதிரியான பிக் பார்டர் கான்செப்ட்டு. இந்த சம்மருக்காக நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் நிச்சயமாக வந்து ஒரு சூப்பர் டூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷனாக இருக்கும். summer க்கு cotton நம்ம வந்து எப்பயுமே வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் கம்ப்ளீட்லி ஃப்ரீ அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் ரெகுலர் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ரொஃபஷனேட் இருக்கீங்க அப்படின்னாலும் டெஃபினட்டாக டெஃபினட்டாக இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூட் ஆகும். ஸோ அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே நம்ம வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுகிட்டே இருப்போம். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை இதில் வந்து நீங்கள் ட்ரே பண்ணிக்கோங்க அட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காஸ்ட்டில். வாவான பிளாக் கலர், பிளாக்ல நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் கான்செப்டில் இருக்கக்கூடிய saree. செம்ம சூப்பரான இது வந்து எவர் கிரீன், எப்பயுமே இந்த இந்த கலர் காம்பினேஷனுக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்கும். ரொம்ப சட்டிலான கலரும் கூட. ஸோ டெஃபினட்டாக வந்து பிளாக் லவர்ஸ் இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பிளாக்குக்கு மேக்ஸிமம் ரெட்டு கொடுப்பாங்க, இல்லை எல்லோ கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ராணி பிங்க் கலர் காம்பினேஷன் வந்து ஒரு என்டையர்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சாரியை. அழகான குங்கும கலர் saree என்டையராகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குங்கும கலர். ஸோ சேம் உங்களுக்கு அதுலேயே வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து பிங்க் அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சட்டிலான ஒரு சூப்பர் டூப்பரான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சட்டிலான ஒரு காம்பினேஷன் வேணும், ஆனால் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப எலிகண்ட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கான்ட்ராஸ்ட் இல்லாமல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த saree ரொம்ப சூட்டபிள் சாய்ஸாக இருக்கும். அண்ட் குங்கும கலரில் பார்டர் வந்து பிங்க் அண்ட் ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க. And pallu blouse same running blouse, சேமான running ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு ப்ளூ கலர், எப்பயுமே எவர் க்ரீனாக எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு க்ரீன் கலர். ஸோ அதில் இந்த மாதிரி வந்து ஆரஞ்சு கலரில் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பர்பிளிஷ் லாவெண்டரில் உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் டூப்பரான ஒரு saree. எல்லாமே சிங்கிள் சிங்கிள்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. It's a completely maintenance free khadi. And வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கும். அண்ட் கான்ட்ராஸ்ட்டாக நம்ம ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக ரொம்ப எலிகண்ட்டாக தெரியும். அண்ட் கம்ப்ளீட்டாக summer க்காக நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினெட்லி இந்த மாதிரியான ஒரு sarees எல்லாமே ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you all.